அன்பார்ந்த நண்பர்களே, நாம இப்பொழுது குரு பெயர்ச்சி பலன் ராசி வாரியாக பார்த்துட்டோம். இப்பொழுது பார்க்கக்கூடியது மிதுன ராசி. மிதுன ராசி என்பது புதனோட வீடு. புதனுக்கு ரெண்டு வீடு, மிதுனம் கன்னி. இந்த ரெண்டுக்கும் அவர்தான் அதிபதி. புதன் மிதுனத்தில் ஆட்சி, கன்னியில் உச்சம். இப்பொழுது அங்கே இருக்கக்கூடிய 3 நட்சத்திரம் மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம். மிருகசீரிடம் செவ்வாயோட நட்சத்திரம், திருவாதிரை ராகுவோட நட்சத்திரம், புனர்பூசம் குரு பகவான் நட்சத்திரம். இந்த வைப்ரேஷன்லாம் அங்கே இருக்கும். இப்போ குரு பெயர்ச்சி, குரு வந்து மேசத்தில் அந்த ரிஷபத்துக்கு வந்துட்டார். அப்போனா மிதுனத்துக்கு 12ஆம் வீட்டுக்கு வந்துட்டார். அயன சயன போகம், நன்றாக சாப்பிடுவது, நன்றாக தூங்குவது, படுக்கை சுகத்தை அனுபவிப்பது, அந்த ஸ்தானம்தான் 12ஆம் பாவம். அப்ப குரு பகவான் அந்த 12ஆம் பாவத்தில் வந்து ரிஷபத்தில் உட்காருகின்ற பொழுது கோச்சார நிலையில் மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனியும் இருக்க பெயர்ச்சி நடைபெறும். குரு தனது பார்வையாக மிதுன ராசிக்காரர்களுக்கு 4ஆம் வீடு, 6ஆம் வீடு, 8ஆம் வீட்டை பார்க்கிறார். 4ஆம் வீடு என்பது தாயை சொல்லுவது, படிப்பை சொல்லுவது, சொந்த பணத்தில் தன் முழுந்த உழைப்பில் கட்டப்பட்ட வீடு, வாங்கப்பட்ட நிலம் அத்தனையும் சொல்வது, அது ஒரு சுகஸ்தானம். அந்த 4ஆம் வீட்டை குரு பகவான் பரிபூர்ண பார்வை பார்ப்பதினாலே 4ஆம் இடம் வலுப்பெறும். படிப்பவர்களுக்கு படிப்பு கிடைக்கும், சொந்த வீடு, வாகனம் வசதிகள் அமையும், சுகமாக இருக்கும், தாயோட உடல்நிலை நன்றாக இருக்கும். மொத்தத்தில் 4ஆம் இடம் வளம் பெறும். அடுத்து 6ஆம் இடம் ரண ருண சத்துரும்பாங்க, கடன், நோய், எனிமிகள், லா ஆஃப் சக்சஸ் எல்லாம் அதுதான். ஆஸ்பத்திரியும் 6ஆம் இடம் தான், ஆஸ்பத்திரியில் உள்ள பேஷண்டும் 6ஆம் இடம் தான், தோல்வியும் 6ஆம் இடம்தான், அந்த போட்டியில் கிடைக்கும் வெற்றியும் 6ஆம் இடம்தான். ஸோ எதிரிகள் இல்லை என்றால் போட்டி இல்லை, அதனால தான் எதிரிகள் அங்கே வர்றாங்க. ஸோ 6ஆம் இடம் கடன், நோய், எதிரிகள், அதெல்லாம் குரு பகவான் பரிபூர்ணமாக பார்க்கார். போலவே குரு பகவான் தனது பார்வை 5, 7, 9 மூலமாக 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ஐ வளப்படுத்துகிறார், 6ஐ வளப்படுத்துகிறார். இப்போ 8. 8 என்பது ஆயுளை சொல்வது, அவமானம், அசிங்கம், எதிர்பாராத தோல்விகள், முட்டுக்கட்டைகள், இதெல்லாம் சொல்லும். அந்த இடத்தை இவர் பார்க்கறதுனால இனி வாழ்க்கையில் அவமானமோ ஒரு திடீர் சரிவோ அல்லது அன்எக்ஸ்பெக்டடு பேட் திங்ஸோ எதுவும் இல்லாமல் உங்களை காப்பாற்றுவார். அப்பேற்பட்ட குருவினுடைய பார்வை 4, 6, 8 விழுது இந்த குரு பெயர்ச்சியில். நல்லா இருக்கும்.
உடல் ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். திருமண சுபகாரியங்கள் வீட்டில் நடைபெறும். கொட்டு மேளங்கள் கேட்கும். குதூகலமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் நெருக்கடி ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் பெரிய முதலீடை போடாதீர்கள். தொழில் பெரிய முதலீடுகள் வேண்டாம். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு செய்ய வேண்டாம் இந்த ஒரு வருஷம். உத்தியோகம், உங்கள் தொழில் சார்ந்த ரகசியத்தை கடைப்பிடியுங்கள். நீங்கள் ஏற்கனவே மிதுன ராசி, மிதுன ராசினாலே காற்று ராசி, அது ஒரு ஓட்டவாயி, எங்கேயும் உளறிக்கிட்டே இருக்கும். நீங்கள் எங்கேயாவது உங்கள் ரகசியத்தை சொன்னீர்களேயானால் அது உங்களை தோல்வியில் கொண்டு சேர்த்து விடும். ரகசியம் சொல்லாமல் வியாபாரத்தை நடத்துங்கள், உத்தியோகம் செய்யுங்கள். நீங்கள் கூட இருக்கிற ஒர்க்கர்ஸையே யாராவது பற்றி டாப் லெவலை பற்றி பேசுவீங்க, கொண்டு உங்களை போட்டுருவான். இல்லைன்னா இங்கே ஆர்டர் கிடச்சிருக்கு நாளைக்கு வரப்போகுதுன்னு சொன்னீங்கன்னா அது வராது. ஸோ ரகசியம் தேவை. பெண்கள் உடல்நிலையில் சற்றம் கவனம் செலுத்துங்கள். விவசாயிகள் கொஞ்சம் எதிர்நீச்சல் போட வேண்டிய பீரியடு, கவனமாக பார்த்து பயிர்களுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் பண்ணி நல்லா செய்யுங்க. கலைஞர்கள் வந்த வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். மாணவர்கள் கொஞ்சம் பொழுதுபோக்கை நிப்பாட்டிட்டு கண்ணும் கருத்துமாக படிக்க ஆரம்பிங்கள், வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். குரு பகவானுக்கு பரிகாரம் பண்ணலாம். கொண்டக்கடலை மாலையாக வைத்து குரு பகவானுக்கு தட்சிணாமூர்த்தி ரெண்டு பேருக்குமே மாலை போடுங்க. சிலருக்கு ஒரு குழப்பம் வரும், நவக்கிரகத்தில் இருக்கிற குரு பகவானா தட்சிணாமூர்த்தி இருக்கிற குரு பகவானான்னு. குருவுக்கு பரிகாரம்னு சொன்னால் நவக்கிரகத்தில் இருக்கும் குரு பகவானே தான். இவர் திசை வேற, அவர் திசை வேற, இவர் கிழமை வேற, அவர் கிழமை வேற. இருந்தாலும் தட்சிணாமூர்த்திக்கும் ஒரு மாலையை போடுங்க, வேலை பகவானுக்கு ஒரு மாலையை கொண்டக்கடலை போட்டு கும்பிடுங்க. மொத்தத்தில் மிகவும் நன்றான காலம். எனது நம்பர் 99945 77500. சாதகம் மருத்துவம் எனது தொழில். தொழில் சார்ந்த கேள்விகள் வரவேற்கப்படுகின்றன. மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.